Saudi அரேபியாவில் உள்ள மெயின்டனன்ஸ் கம்பெனிக்கு ஐடிஐ அல்லது டிப்ளமோ படித்த டெக்னீசியன்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். சில்லர் டெக்னீசியன் வேலைக்கு மூவாயிரத்து அறுநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் எண்பதாயிரம் வரை கிடைக்கும். கண்ட்ரோல் சில்லர் டெக்னீசியன் வேலைக்கு மூவாயிரத்து அறுநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் எண்பதாயிரம் வரை கிடைக்கும். ரெஃப்ரிஜரேஷன் டெக்னீசியன் வேலைக்கு மூவாயிரத்து அறுநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் எண்பதாயிரம் வரை கிடைக்கும். மீடியம் வோல்டேஜ் டெக்னீசியன் வேலைக்கு நாலாயிரம் சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் எண்பத்தெட்டாயிரம் வரை கிடைக்கும். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு இருபத்து மூன்று முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஐடிஐ அல்லது டிப்ளமோ படித்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தொடர்புடைய பிரிவுகளில் மெயின்டனன்ஸ் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.